Hello friends, welcome back to VM lifestyle. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நம்ம வள்ளியூர் இசக்கியம்மன் கோயில் கொடை விழா நிகழ்ச்சி தான் நம்ம பார்க்க போகிறோம். அது எங்கன்னா, நம்ம வள்ளியூரில் பஸ் ஸ்டாண்டில் இசக்கியம்மன் கோயில் கொடை விழா ஆவணி மாதம் வெள்ளிக்கிழமை வருங்க. ஸோ அந்த வெள்ளிக்கிழமை பார்த்திங்கன்னா என்னென்னா, அங்கே ஆட்டோக்காரங்களாம் சேர்ந்து வச்சு நடத்துவாங்க, எல்லோரும் நடத்துவாங்க சேர்ந்து. இது என்னென்னா, ஆட்டோக்கெலாம் நல்லா சாயந்தரமே கூட்டு போய் நல்லா க்ளீன் பண்ணி மஞ்சள் குங்குமம் இல்லை சந்தனம் குங்குமம் வச்சு பலூனில் டெக்கரேஷன் பண்ணி நம்ம எப்படி டெக்கரேஷன் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அப்படி நம்ம டெக்கரேஷன் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை, உள்ளுக்குள்ளே நிறைய ஆட்கள்லாம் ஏற்றிக்கிட்டு போவாங்க. சும்மா நல்லா பாட்டை வந்து நல்லா சவுண்டாக கூட்டி வச்சுட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டே போவாங்க. ஆட்டோவே ஆடும், டங்கு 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 டங்குன்னு ஆடும். சூப்பராக இருக்கும் பார்க்கவே. நீங்களே பாருங்களேன், ஆட்டோக்குள்ளே எப்படி டான்ஸ் ஆடுறாங்கன்னு, எவ்வளோ லைட்லாம் போட்டிருக்காங்க. ஆட்டோக்கே நல்லா லைட் சுற்றில லைட்லாம் போட்டு சூப்பராக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வான வேடிக்கைலாம் போட்டிருந்தாங்க. சூப்பராக நிறைய நிறைய வெடி போட்டுட்டே போனாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேனு, காரு இவங்களாம் சேர்ந்து வச்சு நடத்துவாங்களா. ஸோ இது வந்து வருஷத்துக்கு ஒருக்கா வரும். வரும்போது இந்த குலுக்கல் முறையில் ப்ரைஸ்லாம் போட்டு இது பண்ணுவாங்க. நம்ம வந்து இந்த இசக்கியம்மன் கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வள்ளியூர் பஸ் ஸ்டாண்டில் இறங்கினோடனே ஃபஸ்ட்டு அந்த இசக்கியம்மன் கோயில் நம்ம கண்ணில் தட்டுப்படுங்க. நீங்களும் இப்போ வள்ளியூர் வந்தீங்கன்னா கண்டிப்பாக போய் விசிட் பண்ணி பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ எல்லோரும் சந்தோஷமாக ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க பாருங்கள். உண்மையிலே சொல்கிறேங்க, பசங்களாக பிறந்தா ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணலாங்க. பாருங்கள், இவங்களெல்லாம் பார்க்கும்போது ஆசையாக இருக்கும், நம்மளும் பசங்களாக பிறந்ததும் இல்லையே அப்படின்னு நான் நிறைய பேர் ஆசை. இது எத்தனை பேர் நீங்கள் இந்த மாதிரிலாம் நினச்சிக்கிங்க சொல்லுங்கள் பார்க்கும். நான் நிறைய டைம் நினச்சிக்கேன். இந்த கோவில் திருவிழா வரும்போது, அதுக்கப்புறம் நிறைய கோயில் திருவிழா இந்த மாதிரி எதாவது ஃபங்க்ஷன் வரும்போது பசங்களாம் பாருங்கள், படத்தை ஒரு படம் ரிலீஸ் ஆனாலும் ஃபஸ்ட்டே அவங்க போயிருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களாம் நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க பாருங்கள். அடுத்தது வந்து அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மறுபடியும் மேலே அடிச்சுக்கிட்டு கும்பாட்டம் வந்துட்டாங்க. அவங்க ஆடிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க ஆட்டத்துக்கு வந்து நான் அங்கே போய் தள்ளி போய் நின்று வீடியோ எடுத்தேன். அதுக்கப்புறம் வேனு இதெல்லாம் வந்துச்சு. பசங்கள்லாம் லைஃப்பை நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. ஸோ அவங்களும் நல்லா என்ஜாய் பண்ணிட்டோம். நம்ம அடுத்த ஜென்மத்தில் இதை நம்ம ஆணாக பிறந்து நம்மளும் என்ஜாய் பண்ணலாம். ஸோ இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக நாங்கள் டான்ஸ் ஆடுறது நல்லா எல்லோரும் நின்று வேடிக்கை பார்த்துட்டு கூட்டமும் ஏகப்பட்ட கூட்டம் இருந்துச்சுங்க எங்கள் தெரு பக்கம். ஸோ எல்லோரும் நின்று பார்த்துட்டு இருந்தாங்க. இவங்களுக்கு கூட கம்பெனி கொடுக்கக்காண்டி இன்னொருத்தவங்க வந்திருந்தாங்க. ஸோ இந்த வீடியோ கிட்டத்தட்ட நான் கொஞ்சம் நான் வால்யூமோட தான் வச்சுருக்கேன். ஸோ நீங்கள் செக் பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நீங்களும் என் கூட சேர்ந்து வீடியோ பாருங்கள். நான் அப்பப்போ இடையில இடையில கொஞ்சம் குறிப்பிட்ட இதை மட்டும் நான் சொல்கிறேன். ஸோ அவங்களுக்கு கம்பெனி கொடுக்கக்காண்டி இன்னொருத்தவங்களும் கூட சேர்ந்து ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க இப்போ ஆடிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் நின்று ஆடுவாங்க. ஏன்னா இது வந்து ஒரு பொதுவான இடத்துல நின்று ஆடினா எல்லாரும் பார்க்க முடியும் அப்படின்னால அங்கே நின்று எல்லாரும் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ ஏகப்பட்ட கூட்டம் இருந்தது. ஆட்டோ எல்லாம் வேன் போய்கிட்டு இருந்தது. ஸோ நல்லா இருந்து பார்க்கவே அழகாக இருந்தது. நீங்களும் என் கூட சேர்ந்து பாருங்கள். இந்த மாதிரிலாம் ஆவணி மாதம் தான் நடக்கும்.
பார்த்தீங்களா எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? நிறைய கூட்டம் இருந்துச்சு. வேனும் பாருங்கள் எவ்வளோ அழகாக, வேனும் பாருங்கள் அழகாக டெக்கரேஷன் பண்ணி நீட்டாக அழகாக வச்சுருந்தாங்க. மாலையெல்லாம் போட்டு பலூன்லாம் போட்டு வேனில் ஏறி போய் பார்க்கனாலும் பார்க்கலாம். அங்கே நம்ம கூட்டுட்டு நம்ம தெரிஞ்சவங்களா இருந்தாங்க நம்ம கூட்டு போய் காமிப்பாங்க. ஸோ நம்மளாம் போகலை, இருந்தாலும் உங்களுக்கு நான் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நிறைய இது எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பழைய பஸ் ஸ்டாண்ட் கிட்டேருந்து டேர்ன் பண்ணி போகணும். அங்கே இருந்து வீடியோ எடுத்தோம். ஸோ பார்க்கவும் அழகாக இருந்துச்சு. உங்களுக்கு ஃபுல் வியூன்னு காட்டுறதுக்காண்டி நான் அங்கே போய் எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ எப்படி இருக்குன்னு பாருங்கள். என் கூட சேர்ந்து நீங்களும் என்ஜாய் பண்ணி வேனை பாருங்களேன். இப்போல்லாம் நம்ம டூருக்கு வேன் பிடிச்சி போகும்போது வந்து இப்படி லைட்டு உள்ளுக்குள்ளே ஸ்பீக்கர்லாம் போட்டு சும்மா நல்லா எல்லோரும் என்ஜாய் பண்ணி போகிற முடியுமா தான் வேனும் இப்போ வச்சுருக்குறாங்க. சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி வேனில் போகும்போது நல்லா என்ஜாய் பண்ணலாம். ஸோ வேன் காரு அப்புறம் வாழை இலைலாம் அந்த தோரணம் மாதிரி கட்டி சூப்பரான ஒரு வேன் வந்து கொஞ்சம் தான் இருந்துச்சு. ஒரு 5 வேன் இல்லை ஒரு 6 வேன் கிட்ட தான் இருந்திருக்கும் போல், அவ்வளோதான் இருந்துச்சு. பட் நீங்களும் கவுண்ட் பண்ணுங்கள், எத்தனை வேன் போச்சு எத்தனை ஆட்டோ போச்சுன்னு நீங்களும் சொல்லுங்கள். நான் வந்து கவுண்ட் பண்ணல ஒரு 4 5 ஒரு 5 6 வேன் கிட்ட போயிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆட்டோ. ஸோ லைட்லாம் போட்டு நல்லா ஜெகஜோதியாக இருக்கும். இந்த ஆடி மாதம் வந்துட்டாலே போதும், ஒரே கொடை கொடை திருவிழா, கோயில் திருவிழா இந்த மாதிரி நடக்கும். ஆவணி மாதமும் சில கோயிலில் நடக்கும். ஸோ இனிமேல் பார்த்தீங்கன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா தசரா ஆரம்பிச்சிச்சு. இனி வேஷம் கட்டி எல்லோரும் வருவாங்க. இனிமேல் நம்ம உங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தசரா வீடியோஸ் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய கொடை கோயில் நிகழ்ச்சினாலே போதும் கண்டினியூஸாக வந்துக்கிட்டே ஒவ்வொரு ஃபங்க்ஷனும் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ஃபங்க்ஷனும் வந்துக்கிட்டே தான் இருக்குது. பாருங்கள், அடுத்து ஆட்டோ வருது. ஸோ ஆட்டோம்னாலே மேலே அடிச்சுட்டு போவாங்க, வான வேடிக்கை போடுவாங்க, கச்சேரி உண்டு, இந்த மாதிரி நிறைய நிகழ்ச்சியில் உண்டு. உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் போய் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். இதோட கண்டினியூஸை நீங்கள் கண்டினியூ பண்ணிட்டு இருக்கீங்க. நான் போகிறேன். பாய்.
இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த அனைவருக்கும் மிக்க நன்றி. பாய்.